வாழ்க வளமுடன். இன்றைக்கு இயேசு கிறிஸ்துவின் பொன்மொழிகள் என்ற தலைப்புல முதலாவது வார்த்தை, அவர் சொல்லுகிற வார்த்தை உன் சகோதரரை குறித்து. அதாவது எல்லாருக்குமே கூட பிறந்தவங்க, உடன் பிறந்தவங்க இருப்பாங்க, அண்ணன் தம்பி இந்த மாதிரி இருப்பாங்க. இந்த சகோதரனை குறித்து இயேசு என்ன சொல்கிறார் அப்படின்னு சொல்லி பார்த்தால், கொலை செய்வது பாவம்னு சொல்லிட்டு எழுதியிருக்கிறார். அது எல்லாத்துக்கும் தெரியும், எல்லா மதத்திலையும் கொலை செய்யக்கூடாதுன்னு தான் இருக்கு. ஆனால் இயேசு கிறிஸ்து என்ன சொல்கிறார்? அந்த கொலை செய்தவன் எங்க போய் நிற்பானா? கடைசி காலத்துல தே கடவுளுடைய ராஜ்யத்துல நியாய தீர்ப்புல போய் நிற்பான் இல்லையா? இப்போ வேதத்துல சொல்றாங்கல்ல, அதாவது சித்திரகுப்தன் வந்து அந்த புஸ்தகத்தை திறந்து இவன் பால்காரன் தண்ணி இப்போ பால் காய்ச்சி தண்ணியில வந்து பாலை கலந்தான், அப்படியா, அப்ப இவனை கொண்டே நரகத்துல போடுன்னு சொல்றாங்கன்னு சொல்றீங்கல்ல, உண்மைதான். எல்லா மதங்களும் அதைத்தான் சொல்கிறது. அப்படித்தான் இவரும் சொல்கிறார். நீங்கள் அப்படி நியாய தீர்ப்புல போய் நீங்கள் நிற்கும் போது நிற்கும் போது இயேசுவின், அதாவது நியாயாதிபதி, இந்த உலகத்தின் நியாயாதிபதிக்கு முன்னத்துல போய் நீங்கள் நிற்கும் போது என்ன சொல்கிறார்? சகோதரன் மீது உங்களுக்கு ஒரு கோபமோ எரிச்சலோ பிரிவினையோ அன்பில்லாமையோ சண்டையோ இருந்தா நீங்க அந்த நியாயஸ்தானத்துல வந்து நிற்பீங்கன்றாரு. நீங்க கொலை செய்யணும்லாம் அவசியம் கிடையாது. சகோதரனோட சண்டை போட்டாலே வந்து நிற்பீங்கன்றாரு. நீங்க சகோதரனோட சண்டை போட்டீங்களா? அப்ப என்ன காணிக்கை கொண்டு வந்து எனக்கு கொடுக்காதீங்க, வேண்டாம், அந்த காணிக்கை எனக்கு வேண்டாம். முதல்ல போய் சகோதரனோட ஒப்புரவாகு, அதற்கு பின்னால் வந்து எனக்கு காணிக்கையை செலுத்து, அப்பதான் நான் அதை ஏற்றுக்கிடுவேன்றாரு. என்ன அருமை. தொடர்ந்து பிரியமானவர்களே, இயேசுவின் பொன்மொழிகள்ன்ற தலைப்புல அநேக பொன்மொழிகள், காரியங்கள் நம் வாழ்க்கையின் ஆசீர்வாதங்களுக்கு வெளிவருகிறது. தொடர்ந்து பாருங்கள், அநேகருக்கு ஷேர் பண்ணுங்கள். God bless you.